நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடர் இன்று தொடங்க இருப்பதை முன்னிட்டு புதுதில்லியில் நேற்று அனைத்து கட்சி கூட்டம் நடைபெற்றது. பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்தில் மத்திய அமைச்சர்கள் கிரண் ரிஜிஜு, JP Nadda, Arjun Ram Meghwal, இணையமைச்சர் எல் முருகன் உள்ளிட்டோர் கலந்து கொண்டனர். காங்கிரஸ், திமுக, திரிணாமுல் காங்கிரஸ், சமாஜ்வாதி, தேசியவாத காங்கிரஸ் உள்ளிட்ட நாடாளுமன்ற இரு அவைகளின் கட்சித் தலைவர்களும் இந்த கூட்டத்தில் பங்கேற்றனர். நாடாளுமன்ற குளிர்கால கூட்டத்தொடரை சுமூகமாக நடத்துவதற்கு அனைத்து கட்சிகளும் ஒத்துழைப்பு தர வேண்டுமென மத்திய அரசு சார்பில் வேண்டுகோள் விடுக்கப்பட்டது. கூட்டத்திற்கு பிறகு செய்தியாளர்களிடம் பேசிய நாடாளுமன்ற விவகாரங்கள் துறை அமைச்சர் கிரண் ரிஜிஜு, அனைத்து எதிர்க்கட்சிகளும் சிறப்பு தீவிர வாக்காளர் திருத்த பட்டியல் விவகாரத்தை எழுப்ப முன்வரவில்லை என்றும் சில கட்சிகள் மட்டுமே இந்த விவகாரத்தை எழுப்ப திட்டமிட்டிருப்பதாகவும் கூறினார்.
Within the opposition party, there are many floor leaders who are interested in running the house and also raising the issue. So it is not correct that all the opposition parties are prepared to stall the parliament proceedings by raising SIR issue only. The issue came up, but it is not that they are not interested to run the parliament.
நாடாளுமன்ற கூட்டத்தொடர் இன்று தொடங்கி வரும் 19ஆம் தேதி வரை நடைபெறவுள்ளது. இந்த கூட்டத்தொடரில் 13 மசோதாக்களை நிறைவேற்ற மத்திய அரசு திட்டமிட்டுள்ளது. அவற்றின் தேசிய நெடுஞ்சாலைகள் திருத்த மசோதா, அணுசக்தி மசோதா, கார்ப்பரேட் சட்டங்கள் திருத்த மசோதா, காப்பீட்டு சட்டங்கள் திருத்த மசோதா மற்றும் இந்திய உயர்கல்வி ஆணைய மசோதா 2025 ஆகியவை அடங்கும்.